Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம திருமணமான பெண்கள் ஏன் நெற்றியில் கட்டாயம் குங்குமம் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லையா என்பதை சில அடையாளங்களை வைத்து நம்மால் கண்டுபிடிக்க முடியும். அதிலும் குறிப்பாக இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நீங்கள் சென்றாலும் இந்த நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்திருந்தால் திருமணமான பெண் அப்படின்றத நம்ம எளிதில் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இன்றைய இளைய தலைமுறை பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த நெற்றி வகிட்டில் குங்குமம் வைப்பு வைக்கும் அந்த ஒரு கலாச்சாரம் மாறிக்கொண்டே வருகின்றது. அதன் முக்கியத்துவத்தை அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது கலாச்சாரத்தில் இந்த மஞ்சள் குங்குமம் இரண்டுமே மிகவும் மங்களகரமானதாக பார்க்கப்படுகின்றது. காலம் காலமாக திருமணமான பெண்கள் நெற்றி வகிட்டில் அந்த குங்குமம் வைத்து கொள்வதும் நமது முன்னோர்கள் கடைபிடித்து வந்த ஒரு முக்கியமான கலாச்சாரமாகும். இன்று வந்து அது வந்து மாறிக்கொண்டே வருகின்றது. அதனால் அதன் முக்கியத்துவம் என்ன, அது எதற்காக நம்ம வந்து நெற்றி வகிட்டில் குங்குமம் வைக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். முதல் முதலில் ஒரு பெண்ணுக்கு அந்த நெற்றி வகிட்டில் குங்குமம் இடுவது அவருடைய கணவர் அந்த திருமண நாளன்று. இன்றும் நம்ம வந்து மாறாமல் கடைபிடித்து வருகின்றோம். அந்த கணவரின் கையால் ஒரு பெண்ணிற்கு திருமாங்கல்யம் ஏறியவுடன் அந்த நெற்றி வகிட்டில் குங்குமம் வைக்கும் சடங்கு அப்படின்றது நடக்கும். அன்று முதல் அந்த பெண் வந்து அந்த நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்து கொள்வது அப்படின்றது ஒரு பழக்கமாக வருகின்றது. இந்த குங்குமம் பார்த்திங்கன்னா அந்த பார்வதி தேவியின் அம்சம் அப்படின்னே சொல்லலாம். அந்த சிவப்பு நிறம் அப்படின்றது பார்வதி தேவிக்கு உகந்த நிறம். அதனால் இதை பெண்கள் வந்து எப்போதும் நெற்றியில் வந்து வைத்து கொள்ளும் பொழுது அந்த பார்வதி தேவியின் அருளை வந்து பரிபூரணமாக பெற முடியும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தையும் பெறுவார்கள். அவர்களின் கணவர்மார்களின் அந்த ஆயுளும் நீளும் அப்படின்றது ஒரு ஐதீகம். மேலும் பார்த்தீங்கன்னா தலையின் முன் வகிட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகின்றது. அதனால்தான் வீட்டுக்கு வந்த மணப்பெண்ணை மருமகளை மகாலட்சுமி போல் பாவித்து திருமணமான பெண்களுக்கு முதலில் முன் வகிட்டில் குங்குமம் வைக்கும் பழக்கமும் வந்து உருவானதாக ஒரு ஐதீகம் வந்து இருக்கின்றது. இதனால் மகாலட்சுமியின் அந்த ஒரு அருளும் வந்து கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நெற்றியின் இரண்டு புருவங்களுக்கு இடையில் அந்த ஆக்ஞா சக்கரம் வந்து உள்ளது. இந்த ஆத்ம சக்தி பிரம்மத்தை அடைய நெற்றியின் புருவ மத்தியில் குங்குமம் இட வேண்டும் அப்படின்றது பெரியோர்களின் ஒரு அறிவுரையாகவே வந்து இருக்கின்றது. இந்த ஆக்ஞா சக்கரம் உள்ள இடத்தில் குங்குமம் வைப்பது, மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தில் குங்குமம் வைப்பது ஆகிய இரண்டுமே மணமான பெண்களுக்கு ஒருவித ஆத்ம சக்தியை கொடுக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் கண்டிப்பாக பெண்கள் வந்து நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்து கொள்வது பெண்களுக்கு ஒரு ஆன்மீக விஷயத்திலும் சரி அல்லது அறிவியல் சார்ந்தும் சரி மிக மிக நன்மையை வந்து கொடுக்கும். அதனால் யாரும் வந்து கூச்சப்படாமல் இன்றைய தலைமுறை பெண்கள் வந்து நெற்றி வகிட்டில் குங்குமம் வந்து வைத்து கொள்ள வேண்டும். நமது முன்னோர்கள் ஒரு பழக்கத்தை வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அதற்கு நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுத்து அதை தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் அந்த ஒரு கடமை வந்து இன்றைய தலைமுறை பெண்களுக்கு கட்டாயம் இருக்கின்றது. அதனால் இது ஒரு மூட நம்பிக்கை அந்த மாதிரிலாம் சொல்லாமல் நிச்சயமாக நீங்கள் வந்து திருமணமான பெண்கள் நெற்றி வகிட்டில் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் வெள்ளி செவ்வாயாவது கண்டிப்பாக வையுங்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் அந்த லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தீர்க்க சுமங்கலி யோகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.